நேற்று இரவு உங்களுக்காக வேண்டி ஒரு துஆ செய்தார்கள். ஹரமுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது நீங்களும் அபூஜஹலும் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள். யா அல்லாஹ், இந்த இரண்டு பெரும் வீரர்களில் உனக்கு யார் பிடித்தமானவர்களோ அந்த வீரரை கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை பலப்படுத்துவாயாக என்று துஆ செய்தார்கள். உங்கள் விஷயத்திலே அல்லாஹ் கபூல் செய்து விட்டார் என்று சுப செய்தி சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சியிலே அந்த சுப செய்தியை எடுத்து சொன்னவர்கள் யார்? இந்த ஹப்பாப். ஆக இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்திலே ஏற்றுக்கொண்ட ஹப்பாப் ஆரம்பத்திலே பல சித்திரவதைகளுக்கும் நோவினைகளுக்கும் ஆளாகி இவர்களுடைய இந்த நோவினையை கொடுத்த ஒரே காரணத்திற்காக வேண்டி அவருடைய எஜமானிக்கு அல்லாஹ் ஒரு பெரிய வேதனையை கொடுத்து அவள் அதிலிருந்து மாய்ந்தாள். அதன் பிறகு ஹிஜ்ரத்தினுடைய அனுமதி கிடைத்ததற்கு பிறகு இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபியோடு கூடவே இருந்தார்கள். எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொண்டார்கள். பத்ரிலும் கலந்து கொண்டார்கள், உஹதிலும் கலந்து கொண்டார்கள். உஹதிலே இவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா? யார் இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களை அதிகமாக நோவினைப்படுத்துவதிலே பங்கெடுத்துக் கொண்டாரோ அத்தகைய சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் தனவந்தராகிய மாபெரும் வீரராகிய அந்த மனிதர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாளுக்கு இரையானார் உஹது போர்க்களத்திலே. இதை பார்த்த மாத்திரத்திலே ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு இனம் புரியாத ஆனந்தம். ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த மனிதன் தானே என்னை கொடுமை செய்தான், அல்லாஹ் பழி வாங்கி விட்டான். அதுவும் வீரம் மிகுந்த அல்லாஹினுடைய சிங்கமாகிய ஹம்சாவின் வாளினால். அது என்ன சாதாரண அடியாக இருக்கும்? சாதாரண அடியாக இருக்காது. ஹம்சாவினுடைய வாளுக்கு நிகரானது வேறு யாருடைய வாளுக்கும் கிடையாது. அப்படி ஒரு வீரம் மிகுந்த வாள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு கடைசியாக அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் அவர்கள் இருந்தார்கள், உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் இருந்தார்கள், உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் இருந்தார்கள். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவிலே கவர்னராக இருந்தார்கள். கவர்னராக இருந்த அங்கேயே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வஃபாத்தாகிறார்கள். வஃபாத்தாகியதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அவர்கள் கிலாஃபத்துக்கு வருகிறார்கள். கிலாஃபத்திற்கு வந்துவிட்டு அதன் பிறகு நடந்த பல பிரச்சனைகளுக்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்களோடு சண்டை நடந்தது. அந்த சண்டையிலே சிஃபின் என்ற போர்க்களம் நடைபெறுகிறது. சிஃபினை முடித்துக் கொண்டு வருகிறார்கள். கூஃபாவிலே ஒரு இடத்திலே ஒரு கபரை பார்க்கிறார்கள். கபரை பார்த்துவிட்டு கேட்டார்கள், இது யாருடைய கபர் என்று கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், இது யாருடைய கபர் என்று கேட்டார்கள். இது ஹப்பாவுடைய கபர் என்று சொன்னதற்கு பிறகு உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ரஹிம் அல்லாஹு ஹப்பாபா, அல்லாஹ் ஹப்பாபுக்கு ரஹ்மத் செய்வானாக, அருள் புரிவானாக. ஃபலகத் அஸ்லம ராகிபா, அவர் ரொம்பவும் ஆசையோடு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். வஹாஜர தாயிஅன், அல்லாஹுக்கு வழிபட்டவராக ஹிஜ்ரத் செய்தார். வஆஷ முஜாஹிதன், காலம் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்தவராக வாழ்ந்தார். வலன் யுதைய்ய அல்லாஹு அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, யார் நல்ல அமல்களை அழகிய முறையிலே செய்கிறார்களோ அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்க மாட்டான் என்பதாக அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, ஆக இவர்களுடைய அடக்க ஸ்தலம் அந்த கூஃபாவிலே இருக்கிறது. ஹப்பாப் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கிற போது எவ்வளவு பெரிய தியாகம். அவர்கள் நினைத்திருந்தால் ஆயுதங்களை செய்யக்கூடிய அந்த தொழிலிலே கொடி கட்டி பறந்திருக்க முடியும். அப்படித்தான் மக்காவிலே இருந்தார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம், அரபு மக்களினுடைய ஆயுத திறமையிலே கை தேர்ந்தவர்கள் என்றுதான் அவர்கள் சொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை தங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையினுடைய மேலான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு என்ன செய்திருக்க முடியும்? வாழ்க்கையை இன்பமாக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக வேண்டி அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு என்று சொல்லி எல்லாவற்றையும் அர்ப்பணித்து தங்களுடைய சுகம் அனைத்தையும் இழந்து, தங்களுடைய நிம்மதி அனைத்தையும் இழந்து சொர்க்கத்திற்குரிய மனிதராக மாறினார்களே இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு சிறந்த படிப்பினை. இஸ்லாம் என்ற கொள்கையின் கீழே நமக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த சோதனைகள்.